நாங்கள் கருணை உள்ளம் ஆசிரமத்துலேருந்து வரோம். எங்கள் ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா 5 வயது சிறுவர்கள் முதல் 50 வயது பெரியவர்கள் வரை இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ துணிமணிகள் தேவைப்படுது. ஏதாச்சும் உங்கள் வீட்டில் பழைய துணிகள் யூஸ் பண்ண புடவை, பேண்ட்டு, சட்டை அந்த மாதிரி ஏதாச்சும் துணிமணிகள் இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்ட்டு நம்ம ஆசிரமத்துலேருந்து வந்தவங்க மல்லிக்கிட்ட கேட்குறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மல்லி வந்து இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பார்க்காமலே எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வெயிட் பண்ணுங்கம்மா, நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு உடனே மாடிக்கு போகிறாங்க. மாடியில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தா அவங்க கப்பலில் பார்க்குறாங்க, நிறையவே பழைய புடவை இருக்குது. அந்த பழைய புடவைங்கள்லாம் எடுத்துகிட்டு ஒரு கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஹாலில் நம்ம ரஞ்சிதா உட்காந்துட்டு இருக்காங்க. ஏய் நில்லு மல்லி, என்ன எடுத்துகிட்டு போகிற, உங்கள் பெரிய மனுஷங்க உட்காந்துட்டு இருக்க, என்ன ஏதுன்னு கேட்காமலே உம்பாட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து மல்லிக்கிட்ட கேட்குறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை வந்து மல்லி வந்து எடுத்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஆசிரமத்துலேருந்து வந்திருக்காங்க, பழைய துணிகள் மணிகள் ஏதாச்சும் இருந்தால் கொடுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. சரி, என்னுடைய பழைய புடவைலாம் சும்மா தான் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கலான்ட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ரஞ்சிதா வந்து என்னுடைய பழைய துணியும் நிறைய இருக்குது, போன வாரம் தான் நானும் ராஜாமாவும் எடுத்து வச்சுருக்கோம், நீ ராஜாம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா வந்து நல்லவங்க மாதிரி நம்ம மல்லிக்கிட்ட சொல்கிறாங்க. எப்பவுமே ரஞ்சிதா வந்து நல்லவங்க மாதிரி நடித்தாலே ஏதோ ஒரு உள்குத்து, ஒரு உள்குத்து ஒரு ஆப்பு வச்சிருக்கா அப்படின்னு தான் அர்த்தம். இந்த முறையும் ஒரு ஆப்பு வச்சுட்டு இருக்கா, மறைமுகமாக ஒரு உள்குத்து பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா வந்து அப்படி சொல்கிற போதே நம்ம ராஜம்மா உள்ளே இருக்காங்க. உடனே நம்ம மல்லிகிட்ட என்ன சொல்கிறா ரஞ்சிதா, ராஜம்மா வந்து தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத, நீ போயிட்டு வேணா எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம மல்லி பழைய துணி தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பழைய துணியிலேயே அந்த புது புடவை நம்ம விஜய் சார் வந்து வாங்கிட்டு வந்த புது புடவையெல்லாம் மடித்து தெரியாத மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம மல்லியும் அது தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க, இவ்வளோ துணிங்க இருக்குது, நீங்கள் வேணா கூட ஒரு 1 மந்த் இல்லை 2 மந்த்து விட்டு வாங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறோம் அப்படின்னு நம்ம மல்லி வந்து கொடுத்துட்றாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா உடனே ராஜேஸ்வரி வராங்க. ராஜேஸ்வரி வந்து மல்லிகிட்ட கேட்குறாங்க, மல்லி என்ன மல்லி என்னது கொடுக்குற, யார் அது வாசலில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க, ராஜம்மா பழைய துணி கேட்டு வந்தாங்க ஆசிரமத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் சார் வந்து சரி ராஜாக்கா நான் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ராஜம்மாவும் இருக்கவே போயிட்டா தம்பி பத்திரமா போயிட்டா, பார்த்து பத்திரமா செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி வந்து சரி நானும் வீட்டு வேலை இருக்குது, சமையல் வேலை இருக்குது, வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. நம்ம ராஜி என்ன பண்ணுறாங்க, அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்க அவங்க இடத்துக்கு அவங்கவுங்க வேலைக்கு பார்க்கறதுக்கு போயிட்டாலும் இந்த ராஜேஸ்வரி தான் அங்கேயே இருக்காங்க. ஏன்னு கேட்டால் நம்ம ராஜேஸ்வரி தான் உள்குத்து பண்ணியிருக்காங்களே, பழைய துணியில் புது புடவை மடிச்சு வச்சுருக்காங்களே, அதை வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. உடனே நம்ம மல்லியை வந்து கூப்பிட்டு, என் மல்லி என்ன புது புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருணை உள்ளத்துலேருந்து ஆசிரமத்துலேருந்து வந்தவங்கள நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவங்களும் நிறுத்திடுறாங்க. பிரித்து காட்டுங்கன்னு சொல்கிறாங்க, பிரிக்கிறாங்க. பிரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா விஜய் சார் வாங்கிட்டு வந்த 3 புது புடவைங்களும் அங்கேயே இருக்குது. உடனே நம்ம மல்லியை பிடிச்சி கேட்குறாங்க, ஏ மல்லி என்னன்னு 1000 தான் பிரிச்சுன்னு இருந்தாலே எங்கள் புது புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீ வந்து எப்படி கொடுக்கலாம், எங்களை பிடிக்காம நாங்கள் வந்து அந்த புடவையை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா நீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்த அப்படின்ட்டு நம்ம மல்லிகிட்ட பிடிச்சி கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் சார் வந்து ஆஃபீஸுக்கு போனவர் கார் கிட்ட காரில் ஏறும் போது கரெக்டாக இந்த வார்த்தை கேட்குற போது விஜய் சார் வந்துடுறாரு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்குற போது அவங்க அக்கா ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சார் வந்து மல்லிக்கிட்ட, மல்லி ஒழுங்காக வீட்டில் இருக்குன்னா இரு, இல்லையா வீட்டை விட்டு போ, எதுக்காக இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கு, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தானா?